நண்ணாதார் முறுவலிப்ப நல்லுற்றார் கரைந்தேங்க எண்ணறா துயர் விளைக்கும் இவை என்ன உலகியற்கை கண்ணாளா கடல் கடைந்தாய் உனக்கழற்கே வரும் பரிசு தண்ணாவது அடியேனை பணி கண்டாய் சாமாரே என்று பாடுகிறார். ஒருவனுக்கு ஒரு ஆபத்து நேரும் போது ஐயோ இவனுக்கு இப்படி ஆயிற்றே என்று உறவினர்களாய் இருந்து கொண்டு எல்லோருமே மனமுருகி வருந்த வேண்டியிருக்க, ஒரு சிலர் மட்டும் விரோதிகளாய் இருந்து கொண்டு வெற்றிலை உண்பதும் புத்தாடை அணிவதும் என சந்தோஷம் அடைகிறார்களே. எம்பெருமானே, எந்த காரணத்தாலும் ஏற்படாத நிரூபாதிக பந்துவாக உள்ள உனக்கு ஒரு துன்பம் வந்தால் கரைந்து ஏங்கவும், உனக்கு இன்பம் மிகுந்தால் குதூகலிக்கவும் செய்யாமல் இந்த மனிதர்கள் எந்தெந்த காரணத்தாலோ வந்த உறவுகளுக்கெல்லாம் கிடந்து சந்தோஷமும் துக்கமும் அடைகிறார்களே. எண்ண முடியாத வேதனை ஏற்படுத்துகிற இந்த உலகத்தின் தன்மைதான் எத்தகையது? உன்னுடைய வடிவழகிலே சிறிதும் ஈர்க்கப்படாமல் அமுதம்தான் வேணும் என்று வந்த தேவர்களுக்காக நீ பாற்கடலை கடைந்து தந்தாய். உன்னையே எதிர்த்து அந்த இந்திரன் கல்மழை பொழிந்தான் அல்லவா என்று ஆழ்வார் கூற, இதெல்லாம் அவரவர் பண்ணின கர்மபலன் ஆழ்வாரே என்று எம்பெருமான் சொல்ல, அதற்கு ஆழ்வார் அவர்களுக்கும் நீதானே கிருபை பண்ண வேணும் என்றிட, ஆழ்வாரே அவர்கள் விஷயத்தை விட்டுவிட்டு உமக்கு வேறென்ன வேணும் என்பதை கேளுமே, இதெல்லாம் பாதிக்காமல் உமக்குத்தான் ஏற்கனவே மயரவர மதிநலம் அருளியிருக்கிறேனே என்றிட, தயாளுவே, இப்படிப்பட்ட மனிதர்களின் நடுவே நான் இல்லாதபடி உனது திருவடிவாரத்திலேயே நான் வந்து சேரும்படி காலதாமதமின்றி அடியேனுடைய சரீரத்தை போக்கிக் கொடுத்து மரணமடைய அருள் செய்ய வேணும் என்று பிரார்த்திக்கிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.